Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு வித்தியாசமான ஒரு சுவையில் பச்சை மாங்காயை வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம மாங்காய் வச்சு ஒரு மாங்காய் ரசம் வந்து செய்ய போகிறோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் செய்கிறதுக்கு இந்தளவுக்கு நான் ஒரு சின்ன மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. மாங்காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாங்காய் வந்து கட் பண்ணிட்டோங்க. மிக்சி ஜாரில் மாங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு கொத்து கறிவேப்பிலை. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன துண்டு வெல்லம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு வரமிளகாய், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்திக்கலாம். ரெண்டு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசக்கலவையை வந்து இப்போது சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் தண்ணி வந்து திருப்பி ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்திருக்கேன். ரசம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நுரை கட்டி வரட்டும். ரசம் வந்து நம்மளுக்கு இப்போ நல்லா நுரை கட்டி ஒரு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் ரெண்டு கறிவேப்பிலை வந்து மேலே பிச்சு போட்டுக்கலாங்க.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, கலரு அவ்வளோ இதாக இருக்குது, டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம ஒரே மாதிரி ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ரசம் வச்சோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மதிய லஞ்சுக்கு வந்து ரசம் வச்சுட்டேங்க. அது கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு சைட் டிஷ் நான் வந்து உருளைக்கிழங்கு வத்தல் போட்டு வச்சுருக்கேங்க. இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த வத்தல் வந்து பொரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மதிய நேரத்துலலாம் டக்குன்னு ஒரு டைம் இல்லாத டை நேரங்களில் வந்து இந்த மாதிரி டக்குன்னு ஒரு சிம்பிளான ரெசிபி செஞ்சுக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம இந்த வத்தல் வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். இது வந்து இந்த ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுடைய வத்தல் வந்து ரெடி. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் போட்டு பொரிச்சுக்கலாங்க. நம்மளுடைய லஞ்ச் வந்து இதோட தயிர் இருந்ததுன்னா நம்மளுடைய லஞ்ச் வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க. இதை எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம வத்தல் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்மளுடைய மதிய லஞ்ச் ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.